Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக முற்றிலும் புதுமையான சுவையில் ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாங்க. எப்போ ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புதுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல், உங்ககிட்ட சிகப்பு அவல் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து செய்யலாம். இப்போ அவல் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ அரைச்ச அவல் பொடியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்குங்க. கலந்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா பொல பொலன்னு வரணும். அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாமல் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ கலந்து வச்ச மாவை ஸ்டீம் பண்ணுறதுக்கு இது மாதிரி இட்லி பிளேட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஸ்டீமர் பிளேட்டில் கூட நீங்கள் மொத்தமாக சேர்த்து ஆவியில் ஒரு 3 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நான் இட்லி குழிகையில் இது மாதிரி மாற்றிக்கிற மாவு எல்லாத்தையுமே 2 பிளேட்லேயுமே இது மாதிரி மாற்றி எடுத்து இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சுடுங்க. இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட்டை எடுத்து உள்ளே வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், வெந்து சாஃப்டாகிடும். இப்போ 3 நிமிஷம் சரியான பிறகு திறக்கிறேங்க. அதிக டைம் எடுக்காது. இது மாதிரி கையில் எடுத்து பாருங்கள். உருட்டிங்கன்னா இது மாதிரி திரண்டு வரும். இப்போ இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சு ஆறுனதும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதில் விருப்பப்பட்டிங்கன்னா தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, சர்க்கரைலாம் சேர்த்து கலந்து ஸ்வீட் புட்டாக பரிமாறலாம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யறதுக்கு நான் கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, நான் பச்சை வேர்க்கடலை அப்படியே சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வேர்க்கடலை வறுபட்டதும் இதோட பொடியாக கட் பண்ண ஒரு 3 பூண்டு பல்லை சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்த பிறகு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரணும். இது மாதிரி வெங்காயம் வதங்கின பிறகு இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க.
சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கங்க. இது மாதிரி வதங்கின பிறகு இப்போ இதோட 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்து தான் கலந்து வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட 50 கிராம் அளவுக்கு பன்னீர் துருவி சேர்த்துக்கங்க. பன்னீருக்கு பதிலாக நீங்கள் ஒரு முட்டையை கூட உடச்சி ஊற்றி கலந்துக்கலாம். ஆனால் பன்னீர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இப்போ இதோட வேக வச்சு இறக்கி வச்ச புட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நீங்கள் கலக்க பார்த்து நல்லா உதிரி உதிரியாக பிரிஞ்சு வரும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். மாலை நேர உணவாக ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் கூட சட்டுன்னு ஒரு கப் அவல் வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் புதுமையாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. விரும்பி எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.